senthilbalaji ஒரு ஆளா, அவர் வந்து திருடன், பெரிய ஊழல்வாதி, தன் கட்டுக்குள்ளேயே வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சு கரூர் மாவட்டத்தை கைக்குள்ள வச்சிருக்காரு, இவருக்கெல்லாம் ஒரு பதவி ஒரு கேடான்னு சொல்லி mkstalin வந்து ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து திருடனா தெரிஞ்சவர் இன்னைக்கு வந்து தியாகியா தெரிஞ்சிட்டாரு. கருணாநிதி தொடங்கி கீழே வரைக்கும் இருக்கிற எல்லாருமே ஊழல் தான். அவங்க வந்து மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, அது ஒரு ஊழல் கட்சி. அப்ப ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுக்கிற கட்சி தான் திமுக கட்சி. டாஸ்மாக்ல வருமானத்தை உற்பத்தி பண்ணி senthilbalaji அவர்கள் வந்து கோபாலபுரம் குடும்பத்துக்கு கொடுத்திருக்காங்க, திமுக கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. அதனால வந்து senthilbalajiக்கு திமுகவும் சரி, திமுக அமைச்சர்களும் சரி, முதலமைச்சர் சரி முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆவாங்க. அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த விளையாட்டுத்துறைக்கு இவர் என்ன செஞ்சாரு? சும்மா ஏதோ விளையாட்டுத்தனமா கருணாநிதி, mkstalin, அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் பையன் போயிட்டே இருக்கும். இதை சுத்தி இருக்கிற ஒரு 40 MP, 234 MLA, இவங்க எல்லாரும் வந்து கொத்தடிமைகள். சென்னையை நாங்கள் சிங்கார சென்னை ஆக்குவோம், சிங்கார சென்னை ஆக்குவோம்னு அந்த காலத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. 1980 காலத்துல இருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் சிங்கார சென்னை ஆகலை, இது சிக்கி சின்னாமண்ணமான சென்னையாக தான் இருக்கு. எங்கே பார்த்தாலும் பள்ளம், குழி, மேடு, தாவு இப்படி தான் இருக்கு. மக்கள் பயணம் பண்ணவும் ரொம்ப சிரமப்படுறாங்க. கவிஞர் vairamuthu பொறுத்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்றாரு, ட்விட்டர்ல சொல்றாரு, எக்ஸ்ல சொல்றாரு, Facebookல சொல்றாரு, அதெல்லாம் வாட்ஸ்அப்ல சொல்றாருலாம் ஓகே. udhayanithi ஸ்டாலினை பார்த்து நான் வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னு சொன்னா தயவு செய்து udhayanithi ஸ்டாலின் அவர்களும் சரி, கோவாலத்தோட இருக்கவங்களும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க அவரை சோதனையிட்டு உள்ள விடணும். இல்லைன்னா 2 Shampoo பாட்டில் கொண்டு வந்துருவார் வீட்டுக்கு, கவனமா இருந்துக்கங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திராவிட கட்சிகளுக்கு, திராவிடத்துல இந்த நக்கி பிழைக்கிற நக்கிகளுக்கு என்ன பிரச்சனைனா, இந்துத்துவா வந்து திணிக்கிறாரு, ஆன்மீகத்தை வந்து ஒன்று திணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி திணிச்சிருக்கணும்னா, குத்தாட்டம் போட்டு பிள்ளைகளுக்கு காமிச்சிருக்கணும். இந்த அரசியல் கட்சி தலைவர்னா யார்? நீ ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்க, தமிழ் மண்ணை ஆளணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப நீ எல்லாருக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். நீ வந்து இந்த மாட்டு கொழுப்பு கலந்த லட்டை மட்டும் தின்றதுனால செத்தா போயிட்டுன்னு கேட்டா, அப்ப இந்த மக்கள் மேல என்ன அக்கறை இருக்கு? அப்ப இந்த இந்துக்கள் மேல உன்னோட வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்கு? kveeramaniயை நான் வந்து ஒன்று கேட்குறேன், நீ வந்து வலது கை இருக்கு, இடது கை இருக்கு, எந்த கையில சோறு தும்ப? நீ வந்து பகுத்தறிவு பேசுறீங்களா பண்ணாட? இதுவும் கை இதுவும் கை தானே, ஏன் இந்த கையில சோறு திங்க வேண்டியதானே? நாங்க வலது கையில தின்னுட்டு போறோம், நாங்க ஆன்மீகவாதி வலது கையில தின்னுட்டு போறோம். நீ தீக்காக்கார இந்த கையில திங்க வேண்டியதானே, இந்த கையில கழுவிக்கிற வேண்டியதானே?
இன்றைய சிறப்பு நேர்காணல்ல பாஜக விவசாய அணி மாவட்ட செயலாளரான செல்லக்குட்டி பாலா அவர்களை தான் சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து senthilbalaji அவர்கள் வந்து ஊழல் வழக்குல உள்ள போயிட்டு வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாம உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியும் வந்து வழங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து பாஜக தரப்புல வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து வந்துட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களும் ஊழல் புகார்ல வந்து போயிட்டு வெளியே வந்திருக்காங்க. அதுவும் வந்து ஏத்துக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து இவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து கொடுக்கறதுக்கு காரணம் என்ன சார்?
அதாவது ஜெயலலிதா அம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சி தரப்பில் கேஸ் கொடுத்து அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு அது மூலியம் தீர்ப்பு வந்து அவங்க போயிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த கட்சியை பொறுத்தவரை திமுக கட்சியை வந்து செந்தில் பாலாஜியை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சியே கேஸ் கொடுத்து ஆளுங்கட்சியில் இருக்கிற பதவியில் இருக்கிறவரே வந்து இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு உள்ளே போயிட்டு ஒரு 471 நாள் உள்ளே இருந்துட்டு வந்திருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் ஒருத்தர் ஜெயிலிருந்து வெளியில் வரும்போது பயங்கரமாக கொண்டாடி பெரிய ஏதோ தியாகி வந்து உள்ள ஜெயிலில் போயிட்டு இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி வந்து ஜெயிலில் இருந்துட்டு வந்த மாதிரி ரொம்ப பெரிய அளவில் மாலையை போடுறதும் வரவேற்பு பண்ணுறதும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற அமைச்சர் எல்லாரும் போய் பார்க்குறாங்க, பெரிய அளவில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இவர் என்ன செஞ்சார்? அந்த கட்சியிலேயே ஒருத்தர் வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக கேவலமாக பேசிக்கிட்டு இருப்பார். அவரே சொல்கிறார், திருட்டு பையன் உள்ளே போயிட்டு வந்ததுக்கு என்னடா உங்களுக்கு வரவேற்பு அப்படிங்கிற மாதிரி அவரே பேசியிருக்காரு, ஒரு காணொலியில் பேசியிருக்காரு. அதே மாதிரி கரூரில் வந்து ஒரு மீட்டிங்கில் நடக்கும்போது mkstalin இன்றைக்கு முதலமைச்சர் வந்து <clears throat> எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் கட்ட கேடுக்கு முதலமைச்சர் பதவியெலாம் அவங்க லிஸ்ட்டில் இருக்கான், இவரெல்லாம் வந்து அந்த பதவிக்கு தகுதியான ஆளா, senthilbalaji ஒரு ஆளா, அவர் வந்து திருடன், பெரிய ஊழல்வாதி, இந்த மாதிரி தன் கட்டுக்குள்ளேயே வந்து அதிகாரத்தில் ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சு கரூர் மாவட்டத்தை கைக்குள்ள வச்சிருக்காரு, இவருக்கெல்லாம் ஒரு பதவி ஒரு கேடான்னு சொல்லி mkstalin வந்து ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து திருடனா தெரிஞ்சவர் இன்னைக்கு வந்து தியாகியா தெரிஞ்சிட்டாரு. அதாவது admk கட்சியில் இருக்கும்போது senthilbalaji அவர்கள் வந்து திருடன், ஒரு ஊழல்வாதி அந்த மாதிரி இருந்தவர், அக்யூஸ்டா இருந்தவர். இன்னைக்கு வந்து dmk கட்சியில் அதே ஆள் வரும்போது தியாகியாகவும் பெரிய செம்மலாகவும் ஆகிடுறாங்க. அதுலேருந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியே திமுக கட்சிங்கிறதே ஒரு ஊழல் கட்சி. கருணாநிதி தொடங்கி கீழே வரைக்கும் இருக்கிற எல்லாருமே ஊழல் தான். அவங்க வந்து மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, அது ஒரு ஊழல் கட்சி. அப்போ ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுக்குற கட்சி தான் திமுக கட்சி. இதுல இருந்தே மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதாவது எதுவுமே இந்த நாட்டுக்கு செய்யாம எதுவுமே இந்த மக்களுக்கு செய்யாத ஒரு ஆள் வந்து ஒரு குற்றத்தில் ஒரு பண பரிமாற்றம் வந்து தவறான முறையில் வந்து ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கிட்டாரு. அந்த காசை வந்து வாங்கினதே தப்பு, நான் வாங்கின காசை திருப்பி கொடுத்தேன்னு சொல்லி உறுதியாயிருச்சு. அதே மாதிரி இடி அவங்க வீட்டுக்கு வராங்க, இடி வந்து இடியில் உள்ள அதிகாரிகள்லாம் வந்து தாக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. ஒரு விசாரணை செய்வதற்காக உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அதிகாரி வர்றாங்கன்னா அவங்கள கூலிப்படையை வச்சு இல்லை வந்து கட்சிக்காரங்களை வச்சு அடித்து விரட்டுறது, மண்டையை உடைக்கிறது, காரை உடைக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. இந்த மாதிரி தவறுகளுக்கு இந்த மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் வந்து பண்ணுறது வந்து திமுக தான். அதனால senthilbalaji வந்து கொண்டாடுறதுல இந்த பதவி கொடுத்துருக்காங்கன்னா வந்து மதுபானத்தை அமைச்சராக தான் இருந்தார், அதாவது டாஸ்மார்க்குடைய அமைச்சராக தான் இருந்தார் senthilbalaji. அதில் 10 10 ரூபா பாட்டிலுக்கு வேறு கமிஷனு. இன்னைக்கு இருக்கிற வந்து ஒரு பாட்டில் தயாரிக்கிறோட விலை வந்து ஒரு 10 ரூபாயிலேருந்து 10 ரூபா 50 காசு தான் வருது. அதில் வரி கிரி எல்லாமே வச்சாலுமே ஒரு 50 ரூபா தான் வரும். இன்னைக்கு வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ வந்து இந்த மிச்ச அதுலேயும் கணக்கில் காமிக்காமல் மது பாட்டில் வந்து டாஸ்மார்க் வந்து அதுலேருந்து பல வருமானம் ஈட்டு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டாஸ்மார்க்கில் வருமானத்தை உற்பத்தி பண்ணி senthilbalaji அவர்கள் வந்து கோபாலபுரம் குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க, திமுக கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து செந்தில் பாலாஜிக்கு திமுகவும் சரி, திமுக அமைச்சர்களும் சரி, முதலமைச்சர் சரி முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆவாங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
திமுக ஆட்சியில வந்து என்னதான் வந்து இது மாறணும் அது மாறணும் வந்து நிறைய வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பெரும்பான்மையான கட்சிகள் வந்து இது வந்து மாற்றம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க நிலையில, அதாவது udhayanithi ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு இதுக்கும் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தது. இல்ல அவரை வந்து ஆக்கக்கூடாது அப்படின்னு இப்ப வந்து முதலமைச்சர் ஆகிட்டாரு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த விளையாட்டுத்துறைக்கு இவர் என்ன செஞ்சார்? சும்மா ஏதோ விளையாட்டுத்தனமாக கருணாநிதி, mkstalin, அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் பையன் போயிட்டே இருக்கும். இதை சுற்றி இருக்கிற ஒரு அலிபாபாவும் 40 திருடங்கள் மாதிரி 40 MP, 234 MLA, இவங்க எல்லாரும் வந்து கொத்தடிமைகள். அவங்களால எதுவும் செய்ய முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டுத்தனமாக இது வந்து அவங்க அப்பா உட்காந்த சேர நான் உட்காந்துக்கிறேன் மாதிரி உட்காந்துருக்கலாமே தவிர எந்த வித தகுதியும் முதலமைச்சர் ஆகிறதுக்கோ துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கோ எந்த வித தகுதியும் udhayanithi ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா சும்மா ஊரை சுற்ற வேண்டியது, சடங்குக்கு போக வேண்டியது, சம்பிரதாயங்களுக்கு போக வேண்டியது, இது மட்டும்தான் அவரோட வேலை. வேற வேணா யாராவது புதுசாக காதலிகள் யாராவது இருந்தாங்கன்னா ரேஸ் வைக்கணும்னு சொன்னால் ரேஸ் வைப்பாங்க. மக்களோட வரி பணத்தில் 40 கோடிக்கு ரேஸ் வைப்பாங்க. நேற்று பேஞ்ச மழையில அந்த ரேஸ் வச்ச ரோடே வந்து தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இந்த உள்கட்டமைப்பு இந்த சென்னையில் இருக்குன்னு பாருங்க. சென்னையை நாங்கள் சிங்கார சென்னை ஆக்குவோம், சிங்கார சென்னை ஆக்குவோம்னு அந்த காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. 1980 காலத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் சிங்கார சென்னை ஆகலை. இது சிக்கி சின்னாமண்ணமான சென்னையாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பள்ளம், குழி, மேடு, தாவு இப்படி தான் இருக்குது. மக்கள் பயணம் பண்ணவும் ரொம்ப சிரமப்படுறாங்க. முதலமைச்சர் பதவிங்கிறது ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சருங்கிறது மக்களை நல்வழிப்படுத்தி மக்களுக்காக என்ன திட்டம் கொண்டு வரணும் அந்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஒரு பதவி. இவரெல்லாம் வந்து துணை முதலமைச்சர் ஆனார்னா இந்த குடும்பத்துக்கு என்ன நல்ல திட்டம் செய்யலாம், இந்த குடும்பத்தில் உள்ள அவங்க மச்சானுக்கு எப்படி சபரீசன் அவர்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வரலாம், நம்ம ஜி ஸ்கொயரை எப்படி டெவலப் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவர் துணை முதலமைச்சராகி பண்ண முடியும். மக்களுக்கு எதுவும் பண்ணுறதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏதோ விளையாட்டுத்தனமாக இது முதலமைச்சர் பதவியை துணை முதலமைச்சர் பதவியை விளையாட்டு அமைச்சருக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த துணை முதலமைச்சர் பதவியில வந்து பார்த்தோம் அப்படின்னா கவிஞர் vairamuthu அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு வந்து ஒரு வாழ்த்து வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து இந்த பதவி அப்படிங்கிறது வந்து பாதி வந்து பிறப்பால வந்ததுங்கிறது உண்மையும் தான், ஆனா வந்து நிறைய உழைப்பால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து வச்சிருப்பாரு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது vairamuthu வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாதி பிறப்பால் பாதி இறப்பால் வந்து சொல்லியிருக்கலாம். பாதி பிறப்பால் பாதி இறப்பால். இந்த vairamuthu வந்து திமுகவை நக்கி பிழைக்கும் பிழைப்பாலும் வந்து வந்திருக்கும் கூட சொல்லலாம். அது வந்து பேச்சு கிடையாது. கவிஞர் vairamuthu வை பொறுத்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்கிறாரு, ட்விட்டரில் சொல்கிறாரு, எக்ஸில் சொல்கிறாரு, ஃபேஸ்புக்கில் சொல்கிறாரு, அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் சொல்கிறாருலாம் ஓகே. udhayanithi ஸ்டாலினை பார்த்து நான் வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னு சொன்னால் தயவு செய்து udhayanithi ஸ்டாலின் அவர்களும் சரி, கோவாலத்தோட இருக்கவங்களும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க அவரை சோதனையிட்டுட்டு உள்ளே விடணும். இல்லைன்னா 2 Shampoo பாட்டில் கொண்டு வந்துடுவார் வீட்டுக்கு, கவனமாக இருந்துக்கங்க.
இப்போ வந்து BJPக்கு வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து சீட்டுகளே அவர்கள் வாங்கவே இல்லை, இங்க இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசியிருக்காரு.
எதுக்கு தகுதி இல்லைன்னு?
அதாவது இங்க தமிழ்நாட்டுல வந்து அரசியல் பண்றதுக்கு, தமிழ்நாட்டுல வந்து அரசியல் வந்து பேசுறதுக்கோ இல்ல வந்து அதை வந்து முன்னெடுக்கிறதுக்கோ வந்து பெரும்பான்மையே இல்லை அந்த கட்சிக்கு, அந்த கட்சியெல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து சேகர் பாபு வந்து வச்சிருக்காங்க.
ஆ சரி சரி சரி. ம்.
இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் BJP கட்சி வந்து வெளியே வடநாட்டில் தான் நிறைய ஆதிக்கம் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த எலெக்ஷனுமே 24 எலெக்ஷனுமே நாங்கள் வந்து நல்ல ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். இந்த BJP கட்சிக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குற சேகர் பாபு அமைச்சர் வந்து இந்த dmk கட்சி தொடங்கினதுலேருந்து எத்தனை தடவை தனிச்சு போட்டிகிட்டு இருக்கு? கூட்டணியே இல்லாமல் இது வரைக்கும் நிற்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அதுக்கு தகுதி கிடையாது. இருக்கிற தோளான், தொருத்தி, திருமாவளவன், ஒரு சீட்டு கட்சி, ரெண்டு சீட்டு கட்சி, இடதுசாரி, உண்டியல் கொடுக்குறவன், இவனையெல்லாம் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் கட்சியை நடத்தி அந்த கட்சியில் இருக்கிற ஓட்டை பூரா சேர்த்து நீங்கள் வந்து இன்னைக்கு பதவியில் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் நீங்கள் தனிச்சு நின்று எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சு காட்டினீங்கன்னா நீங்கள் BJP தகுதியிலன்னு சொல்லலாம். இன்னைக்கு தகுதி இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து மூணாவது முறையாக வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு உலகமே போட்டிக்கிட்டு இருக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை. உக்ரைனுக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் ரஷ்யா போகிறாரு, அதுக்கப்புறம் USA போகிறாரு. மூன்று தலைவரும் ஒரே மாதிரி வண்ண வரவேற்புலாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து பாஜகவில் உள்ள கட்டமைப்பும் சரி, கட்சியும் சரி, இந்த இந்தியாவில் வந்து நல்ல பேரை தான் வாங்கியிருக்கு. அதனால தான் பிரதமர் மோடி வந்து மூன்றாவது முறையாக வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் கட்டில் அமர்ந்திருக்கு, இது பிரதமரோட கட்டில் அமர்ந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நல்ல வழியில வந்து இந்திய நாட்டை ஆட்சி செய்கிறாங்க. நீங்கள் திராவிட கட்சி முதலமைச்சராகி கூட்டணியே இல்லாமல் ஆட்சி அமைச்சிங்கன்னா நீங்கள் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. அதனால BJP கட்சியை தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது.
இப்போ ரீசெண்டா வந்து ஒரு சர்ச்சையில மாட்டின அந்த மகாவிஷ்ணு வந்து கர்மா பத்தி பேசியிருந்திருப்பாரு.
ஆமா,
அந்த கர்மா வந்து பேசிட்டு இப்ப அந்த கர்மாவே அவர் வந்து காப்பாத்தல முடியாம போயிடுச்சு. இந்த இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட போய் இப்படி பேசினதுங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுங்கிற ஒரு இளைஞன் வந்து ஒரு கர்மா பற்றி பள்ளிக்கூட குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு பாடம் எடுக்கிறாரு. அது வந்து பகவத்கீதையில கர்மாங்கிறது ஒன்று உண்மையாகவே இருக்கு. கர்மாங்கிறது என்ன? நல்லவங்களுக்கு, மனித பிற உயிர்களுக்கு நீ தீங்கு செய்யாத, தீங்கு செஞ்சீன்னா அந்த தீங்கு வந்து காலை சுற்றி உன்கிட்டே வந்து நிற்கும் அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு செந்தில் பாலாஜிங்கிற ஒருத்தர் இருந்தார்ல, அவர் admkல இருந்தே இருந்தார். அவர் செஞ்ச கர்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே அவர் பதவிக்கே வந்து அந்த ஆளுங்கட்சியில இருந்து போட்ட கேஸே வந்து அவர் காலை சுற்றி வந்து அவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிச்சு. இதுதான் கர்மா. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். அதை வந்து பள்ளி மாணவர்களிடத்துல வந்து எந்த மாதிரி இருக்கணும், எப்படி வாழ்வியல் முறை வாழணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குழந்தைகள் வந்து நேர்வழிப்படுத்தணும். ஒரு தியான முறையில் போனால் அதுகளுக்கு வந்து மைண்டு வந்து மூளை வந்து ஒரு நல்லா செயல்படும், இப்படி தான் இருக்கணும், மனிதருக்கு நல்லது தான் செய்யணும், எந்த எதுக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கல்வி முறையை ஒரு தியான முறையை சொல்லி கொடுக்குறாரு. அதில் வந்து குழந்தைகள் வந்து நல்வழிப்படும். இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, திராவிட கட்சிகளுக்கு, திராவிடத்தில் இந்த நக்கி பிழைக்கிற நக்கிகளுக்கு என்ன பிரச்சனைனா, இதில் வந்து இந்துத்துவா வந்து திணிக்கிறாரு, ஆன்மீகத்தை வந்து ஒன்று திணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி திணிச்சிருக்கணும்னா, குத்தாட்டம் போட்டு பிள்ளைகளுக்கு காமிச்சிருக்கணும். நீ எப்படி படிக்காம எப்படி வெளியில போய் குடிக்கணுங்கிறத காமிச்சிருக்கணும். எப்படிலாம் குடிச்சா நீங்க நல்லா வரலாம் வாழ்க்கையிலன்னு சொல்லி காமிச்சிருக்கணும். போதை வஸ்து எப்படி நீங்க உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருந்தா மகாவிஷ்ணு மேல கேஸ் போட்டிருக்க மாட்டாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த பள்ளி குழந்தைகளும் சரி, இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்களும் சரி, நல்முறை நல்லா இருக்கணும், நல்ல வழிமுறையில் வரணும், இருக்கிற சமுதாயம் செழிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தியான முறையில் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு மன உளைச்சலாக நீங்கள் இருந்தீங்கன்னா கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? நீங்கள் கோயிலில் போய் கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்களேன், உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் தீந்துடும். அப்போ இந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு அமைதி ரொம்ப முக்கியம். அதனால அமைதியை தியானம் பண்ணுங்க. இப்படி இருக்கு, கர்மா இருக்கு, இந்த மாதிரி நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்லி வர்றவரை நீ வந்து குழந்தைகள் மனசுல வந்து வேற இதை விதைக்கிறேன்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுமே விஷ்ணு, நீங்க வந்து மகாவிஷ்ணு வந்து காப்பாத்தலை, கடவுள் வந்து இப்போ காப்பாத்தலை, கர்மா விட்டுருச்சேன்னு சொல்றீங்க. அவரோட கர்மா என்னன்னா, பகவத்கீதை சொன்ன மாதிரி நீ இப்போ வந்து ஒரு 100 பேருக்கு தான் வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, நீ வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரிய மாட்ட. இந்த விஷயத்தை பேசி நீ இந்த உலக மக்கள் எல்லா மத்தியிலையும் இந்த இந்துக்கள் மத்தியிலையும் வந்து நீ தெரிய போற அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் வந்து மகாவிஷ்ணுவோட வாழ்க்கையில் நடந்த கர்மா. நீ வந்து 10 பேருக்கு தெரிஞ்சாலும் நீ 10,000 பேருக்கு தெரிய போறேன்னு கடவுளை அவரை இதை பேச வச்சு இப்போ கர்மா வச்சு அவர் உள்ள வச்சிருக்காங்க. அவர் வெளியில வந்துருவாரு, கடவுளை அவரை காப்பாத்திடுவாங்க.
ஓகே சார், 10 நாட்களா வந்து இந்த லட்டு சர்ச்சை வந்து போயிட்டு இருக்கு. இந்த லட்டு சர்ச்சைக்கு வந்து நிறைய பேர் வந்து கடவுளை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாங்க. இந்த லட்டுல இது மட்டும் கலந்துட்டா என்ன, இப்ப அதனால என்ன ஆகிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சையை பேசியிருந்தேன். இப்போ வந்து இந்த கோபி சுதாகர் அவர்கள் வந்து ஏற்கனவே சேனல்ல வந்து கேலி கிண்டலா வந்து சில விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து இப்போ சர்ச்சையா இருக்கிற அந்த லட்டு வந்து எடுத்து வந்து பேசியிருக்காங்க. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் இவங்களும் வந்து இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இப்படி பேசியிருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நேராக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. எல்லாமே வந்து திமுகவோட கைக்கூலிகளாக மாறிட்டாங்க. ஊடகம் எல்லாமே 100% வந்து திமுகவோட கைக்கூலியாக மாறிட்டாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஊழல்வாதி 471 நாள் வந்து சிறையிலிருந்து வெளியில் வராரு. காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் அவர் வெளியில் வந்து நைட்டு வரைக்கும் senthilbalaji வெளியில் வராரு, senthilbalaji வெளியில் வராருன்னு இந்த ஒரு நியூஸ் தான் நடந்துச்சே தவிர இந்த நியூஸ் சேனலில் வேற எந்த நியூஸுமே வரல. அப்படி என்ன பெருசாக பண்ணிட்டாருன்னு என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த லட்டு பிரச்சனை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக கட்சி என்ன வேலை பண்ணியிருக்குன்னா, இருக்கிற யூடியூபர்ஸை பூரா இந்த சமூக வலைதளங்களில் இருக்கிறவங்களை பூராமே எலும்பு துண்டை தூக்கி போட்டு இதை மாதிரி இந்த இதை வந்து பெருசாக கொண்டு போங்க, இதை வந்து இப்படி மக்களிடத்துல பரப்புங்க, இந்துக்களை இழிவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து தான் இதெல்லாம் பேச வச்சிருக்காங்க. இந்த லைனில் தான் இந்த யூடியூப் புட்டோஸ்ன்னு ஒரு பரதேசி நாய், ஏற்கனவே அந்த கந்ததிஷ்டி கவசத்தை வந்து தப்பாக பேசுன நாய்ங்க, இப்போ இந்த சுதாகர் கோபிங்கிறவங்களாம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க பரிதாப சேனல்கள். அதுங்களுமே இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கேவலமான முறையில் இந்துக்கள் லட்டை வச்சு வந்து கேலி பண்ணுறது, அவள் அது சாப்பிட்டா இது சாப்பிட்டா லட்டில் வந்து வந்து இது கிடையாது, வெஜிடேரியன் இல்லை அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுறது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வேதனையாக இருக்குது. இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் எல்லாருமே இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா இந்த லட்டு விஷயத்தில் வந்து மாட்டோட கொழுப்பு கலந்துருக்கு, வேற விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்குன்னு சொன்னது வந்து எவ்வளோ பேருக்கு சந்தோஷமா இருந்துச்சு, இதில் யார் யாரெல்லாம் ஆனந்தம் அடைஞ்சாங்கிறது இதை வந்து இந்துக்கள் ஆகிய மக்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு இனி வருங்காலங்களில் தக்க பதிலடி கொடுப்பாங்க. ரெண்டாவது, இப்போ பழனியில் வந்து பஞ்சாமிர்தத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இயக்குனர் வந்து டைரக்டர் வந்து ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்னதுக்கு வந்து பிடிச்சி கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் வச்சாங்க. ஒரு நாள் வந்து இது பண்ணாங்க. அப்படி உள்ள ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இங்கே உள்ள அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இப்போ ஒரு பொருளில் வந்து தரம் இல்லைன்னு சொன்னால் அந்த பொருளை எடுத்து அதை செக் பண்ணி அதில் என்ன தரம் இருக்குது, இவர் சொன்னது உண்மையா இல்லையானா ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்போ நான் வந்து ஒரு 1 லட்சம் பேர் பழனி பக்தர்கள் வந்து இந்த பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து இது வந்து தரம் கிடையாது, இது வந்து கலந்துருக்குன்னு சொன்னால் அப்போ 1 லட்சம் பேரையும் கைது பண்ணுவீங்களா? நீங்கள் என்ன அரசு நடத்துறீங்க? உங்களுக்கு வந்து இந்துக்களை வந்து தப்பா பேசி இழிச்சவாயத்தனமா இருக்குன்னு பேசுனா நீங்க அவங்க மேல எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஒரு இந்து வந்து இந்த பழனி பஞ்சாமிர்த கோயிலில் இருக்கிற பஞ்சாமிர்தத்தில் தப்பு அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒரு தரமான பொருள் இல்லை, அதில் வந்து வேற ஏதாவது கலந்துருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து தரம் ஒரு லேபுக்கு அனுப்பி அதை தரமாக பார்த்து அது என்ன இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் கைது நடவடிக்கை எடுப்பீங்க. சொன்ன உடனே பிடிச்சி கொண்டு போட்டுறீங்க. அப்போ என்ன ஆட்சி நடக்குதுங்க? ஆகையால இந்துக்கள் வந்து இந்த தடவை வந்து நல்லா விழிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கேடுகெட்ட ஜென்மங்கள் இந்த யூடியூப் வச்சிருக்கிறவங்க எல்லாம் இனிமே வந்து இந்துக்களை வந்து தப்பாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கும். இப்போ வந்து ஆந்திராவில் வந்து அவங்க மேலே வந்து எங்கள் அண்ணன் அமர் பிரசாத் ரெட்டி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்த சுதாகர் மேலேயும் கோபி மேலேயும். அநேகமாக இன்னும் கொஞ்சம் நாள்ல அவங்க அரெஸ்ட்டும் ஆவாங்க. இது உறுதியாக சொல்லிக்கிறேன். கடவுள் திருப்பதி கடவுள் சும்மா விட மாட்டார். அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த விஷயத்தை வந்து மாற்று மதத்தினர் வந்து கேலியும் கிண்டலும் செஞ்சு நீங்கள் கொண்டாடுறீங்க. இந்த வந்து இந்திய நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு, இது வந்து நாங்கள் அப்படி இந்துக்கள் வந்து அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்றீங்க. இந்துக்கள் என்றைக்குமே யாரையுமே வஞ்சிச்சது கிடையாது, எதுவும் பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னு வைங்களேன், நாங்கள் எல்லாருமே இந்துக்கள் எல்லாரும் இப்போ 90-80% இருக்க எல்லாரும் நாங்கள் வந்து பன்னிக்கறி சாப்பிடுவோம். அதனால வந்து பள்ளிவாசல் முன்னாடி வந்து பன்னிக்கறி கடை போட்டு நாங்கள் பன்னிக்கறி சாப்பிடுவோம், ஒரு பன்னிக்கறி வெட்டுற கடை வச்சு அங்கே வந்து வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து மனசில் ஒரு வேதனையும் இதுவும் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி நீங்கள் மற்ற மதத்தினர் வந்து செயல்படும் போது இந்துக்களுக்கு வேதனையாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நாங்கள்லாம் வெகுண்டு எழுந்து பண்ணிட்டா சிறுபான்மையோட நிலைமை என்ன ஆகும்? அதையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு, எல்லாரும் வேணுங்கிறதுக்காகத்தான் இந்துக்கள் எங்கெங்கே அதிகமாக இருக்காங்களோ மற்ற மதத்தினர் அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்துக்கள் சிறுபான்மையாகி மற்ற மதத்தினர் வந்து பெரும்பான்மை இருக்கிற இடத்துல இந்துக்கள் வாழவே முடியாது. அதுக்கு பாகிஸ்தான் எடுத்துக்காட்டு, பங்களாதேஷ் எடுத்துக்காட்டு, எல்லாமே நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்துக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வு அடையணும். நம்ம இந்துக்கள் ஆகிய நம்மளை வந்து தப்பாக பேசும்போது இந்துக்கள்லாம் யாரு? உன் தாய் தான் இந்து மதம். இந்து மதமும் தாயும் ஒன்று. உன் தாயை வந்து பழிக்கும் போது நீ ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? நீ வெகுண்டு எழுகணும். இந்த நாரப்பையன்னு ஒருத்தர் இருக்கேன், அந்த எங்க ஊர்க்காரர் தான் அந்த ஆளு, சீமான்னு சொல்லிட்டு. பால்ல இருந்து வர்ற வெண்ணெய், தயிர், மோர் இதெல்லாம் உங்களுக்கு வந்து வெஜிடேரியன் ஆகுது, அதுல வர்ற கொழுப்பு மட்டும் இதாகுதோன்னு வந்து கேட்குறான். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா இந்த லட்டை தின்னதுனால எல்லாம் செத்தா போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு ஒரு மேடையில். இந்த அரசியல் கட்சி தலைவர்னா யாரு? நீ ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்க, தமிழ் மண்ணை ஆளணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப நீ அல்ல எல்லாருக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். நீ வந்து இந்த மாட்டு கொழுப்பு கலந்த லட்டை மட்டும் தின்னுட்டேன்னு சொல்லி செத்து போயிட்டு தின்றதுனால செத்தா போயிட்டேன்னு கேட்டா அப்ப இந்த மக்கள் மேல என்ன அக்கறை இருக்கு? அப்ப இந்த இந்துக்கள் மேல உன்னோட வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா நீனே ஒரு சைமன் தான், நீனே ஒரு கிறிஸ்டின் தான், உங்க அப்பா பேர் யாக்கப், அப்ப நீனும் அப்படிதான் இருப்ப. இந்துக்கள் வந்து ஒரு ஒரு ஜனநாயக நாட்டுல நீங்க ஜனநாயகம் பேசுறவங்க எல்லா மக்களுக்கும் வந்து சமமா இருக்கணும். அப்ப வந்து லட்டுக்கு கலந்தாலும் அப்புறம் பன்னிக்கறினா வெகுண்டெளிவ, லட்டுல மாட்டு கறிஞ்சுன்னா நீ அமுங்கிருவியா? அப்ப இந்துக்களுக்கு எதிராக எல்லா கட்சியோட தலைவர்களும் வந்து செயல்படுறாங்க. அதனால இந்துக்கள் விழிக்கணும். இந்த லட்டு விஷயம் வந்து மிகப்பெரிய பூதாகரமாக இருந்தது நல்லதுதான்.
இப்போ தி.க. kveeramani அவர்கள் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து வந்து வச்சிருக்காரு. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த கருத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்தில் வந்து லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டு தான் சொல்கிறாங்களாம். நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வலது காலை எடுத்து வச்சு தான் வீட்டுக்குள்ளே வரணும், வலது காலை எடுத்து வச்சு தான் எல்லா விஷயமும் செய்யணும்னு சொல்லி சொல்கிறதா அது ஒரு மூட நம்பிக்கையா? நீ ஏன் அப்படிப்பட்டவன் போய் ஏன் இராணுவத்தில் போய் நீ நான் வலது காலை தான் எடுத்து வைப்பேன்னு சொல்ல வேண்டியதானே, அங்கே சொல்ல முடியலன்னு சொல்லி ரொம்ப அறிவுபூர்வமாக கேள்வி கேட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு கேட்குறாரு கேள்வி மேடையில். பின்னாடி சில தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. அதாவது முதல் முதல்ல வந்து லெஃப்ட் ரைட்டுங்கிறது ஓலைக்கால் சீலைக்கால் ஓலைக்கால் சீலைக்கால் தான் வந்துச்சு. அது வந்து அப்போ வந்து லெஃப்ட் ரைட் வரல, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து அந்த மாதிரி தான் வந்துச்சு. ரெண்டாவது இடது காலை வந்து எதுக்கு எடுத்து வைக்கிறாங்கன்னா, முதல்ல வந்து மிலிட்ரியில் என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னா, ஒரு போர் புரிகிற வீரன் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கேடயம் வந்து இந்த கையில் இருக்கும், அந்த ஒரு தடுப்பு வாள் வந்து இந்த கையில வலது கையில் இருக்கும். அப்போ இடது காலை எடுத்து வச்சு இப்படி மறைச்சு தான் அவனோட சண்டை போட முடியும். அதுக்காக தான் முதல் முதல்ல வந்து லெஃப்ட் ரைட்டுங்கிறத வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துல இருந்துமே இடது காலை எடுத்து வச்சு தான் இது பண்ணும். இப்போ ஒரு ஓட்டப்பந்தய வீரர் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா இடது காலை இப்படி வச்சு வலது காலை உள்ள வச்சு தான் உட்காந்துருப்பாரு. ஏன்னா அதுதான் வந்து ஒரு வாட்டமாக இருக்கும், போகிறதுக்கு எல்லாமே இருக்கும். இப்போ kveeramaniயை நான் வந்து ஒன்று கேட்குறேன், நீ வந்து வலது கையும் இருக்குது இடது கையும் இருக்குது, எந்த கையில் சோறு தும்ப?
நீ வந்து பகுத்தறிவு பேசுறீல பண்ணாட, நீ எந்த கையில் இந்த கை இதுவும் கை இதுவும் கை தானே, ஏன் இந்த கையில் சோறு திங்க வேண்டியதானே? நாங்கள் வலது கையில் தின்னுட்டு போகிறோம், நாங்கள் ஆன்மீகவாதி வலது கையில் தின்னுட்டு போகிறோம். நீ தீக்காக்கார இந்த கையில் திங்க வேண்டியதானே, இந்த கையில் கழுவிக்கிற வேண்டியதானே? இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாத்மா வேலை பார்க்குறவங்க இதயம் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது, அதனால லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேலை பார்க்கறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறது. இந்த kveeramani இந்த தீக்காவில் இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணணும்னா, கடவுள் மறுப்பு உனக்கு இருந்துச்சுன்னா நீ அது உன்னோட வச்சுக்க. சாமி கும்பிடுற எங்கள்கிட்ட வந்து நீ வந்து நோண்டக்கூடாது, சரியா? சாமி கும்பிடுறது அது எங்களோட நம்பிக்கை, சாமி இல்லாதங்கிறது உங்களோட நம்பிக்கை. நீ சாமி இருக்குன்னு சொல்றவங்க எதுக்கு எங்கிட்ட நீ சாமி இல்லைன்னு சொல்லிட்டீல, உன் பிரச்சனைக்குள்ள ஏதாவது வர்றோமா? அதே மாதிரி நீ மூடிக்கிட்டு போயிடணும். சாமி இல்லாதவங்கன்னு சொல்லும்போது நீங்கள் எங்களுக்குள்ள வரக்கூடாது. நாங்கள் சாமி இருக்குன்னு சொல்றவங்க நான் சாமி கும்பிடுவோம், மரத்தையும் கும்பிடுவோம், மண்ணையும் கும்பிடுவோம், வானத்தையும் கும்பிடுவோம், பூமியையும் கும்பிடுவோம். இதை வந்து நீங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாது. அது வந்து எங்களோட உரிமை. ஓ உரிமைக்குள்ள நான் தலையிடாம போது என் உரிமைக்குள்ள எடுத்து எல்லா அரசியல்வாதிகளை பூரா இதுக்கெல்லாம் ஜால்ரா தட்டிட்டு பின்னாடி உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் முடிவுரை எழுதுகிற ஒரு காலம் வரும். நன்றி, வணக்கம்.